ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு தெரியும் என்னதை பற்றி நான் பேச போகிறேன்னு. பட் நான் சொல்கிற கடமை நான் சொல்கிறேன். என்னதுன்னா, ஒரு பாட்டு ஒரு கதை. இதை நம்ம அதை பகுதி ஒன்றா, பகுதி 1 2 3 4 ஒரு ஒரு கதையாக ஒரு ஒரு பாட்டாக சொல்லுவேன். இதுக்கு நான் சும்மா எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, அவங்களும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு இதுக்கு சொல்கிறேன், ஜாலினஸ். சரி, நம்ம இப்போது காமராசரை பற்றி பார்க்க போகிறோம். சாரி, பெருந்தலைவர் காமராசரை பற்றி பார்க்க போகிறோம். சரி, வீடியோ பாருங்கள், அப்புறம் கமெண்டில் எப்படி இருக்குன்ட்டு போடுங்க, பாருங்கள்.
இப்படி ஒரு தலைவன் இருந்ததுண்டா? இந்த மண்ணில் வாழ்ந்ததுண்டா? எளிமைக்கும் எளிமையாக எல்லோருக்கும் பிடித்தவராக, அரசியல் துறவியாக, அதிசய மனிதனாக. உண்மைதானா இது உண்மைதானா? பட்டம் படிக்காத மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. காமராசர் பட்டம் படிக்காத மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. அரசியல் நிலத்தில் அதிசய பிறவி, அரசியல் களத்தில் அவர் ஒரு துறவி. அரசியல் நிலத்தில் அதிசய பிறவி, அரசியல் களத்தில் அவர் ஒரு துறவி. திட்டங்கள் கொடுத்த தித்திக்கும் அருவி, சிந்தனையில் பொது நலம் சேமிக்கும் கருவி. திட்டத்தை முடிப்பதில் அவர் மனம் உறுதி, சுயநலம் இல்லாத சுத்தமான குருதி. பட்டம் படிக்காத மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. காமராசர் பட்டம் படிக்காத மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை.
மதிய உணவு தந்த மகராச தலைவர், மாநிலத்தில் இவரை போல யாரும் இல்லை தலைவர். சீருடை திட்டம் தந்த சிறப்பான தலைவர், முதியோர் உதவி தொகையை தொடங்கி வைத்த முதல்வர். முதல்வர் பட்டியலிலே முதல்வராக உள்ளவர், முதல்வர் பட்டியலிலே முதல்வராக உள்ளவர். முடிந்தால் இவரை போல தேர்ந்தெடு ஒரு முதல்வர். முடியுமா இது முடியுமா? முடியுமா இனிமேல் முடியுமா?
பட்டம் படிக்காத மேதை, அவர் திட்டம் வகுத்த நல்ல கீதை. காமராசர் பட்டம் படிக்காத
பெருந்தலைவர் காமராசர் அவர் படிக்காத மேதை, கருப்பு காந்தி என்றெல்லாம் போற்றப்பட்டுள்ளார் பெருந்தலைவர் காமராசர். இவர் இளமை கால கல்வி பணிகள் தொண்டுகள் பற்றி இக்கதையில் காண்போம். வாங்கள் கதைக்குள் போகலாம். தென் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் அவர்களுக்கு மகனாக 1903ஆம் ஆண்டு ஜூலை 15 ஆம் நாள் அவர் பிறந்தார். சிறுவயதிலேயே காமராசர் அவர் தந்தையை பறிகொடுத்தார். பத்திரிகை படித்தும் கூட கூட்டங்கள் நடைபெறும் இடங்களுக்கு சென்றும் அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். காமராசர் 1957இல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். அப்போது மூடப்பட்டிருந்த தொடக்க பள்ளிகள் அனைத்தையும் திறக்க ஆணையிட்டார். இலவச கட்டாய கல்விகள், மதிய உணவு திட்டங்கள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்தினார். அரசியல் தலைவர் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்கு மக்களுக்கும் நாட்டிற்கும் என்னெல்லாம் செய்ய வேண்டும், அதற்காக முன்மாதிரியாக வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராசர். இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் மறைந்தார்.
மறைந்தார். அவரின் புகழையும் நற்பணிகளையும் போற்றும் வகையில் அவர்கள் மக்கள்கள், நாட்டின் மக்கள்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள் என்பது இப்போது இருக்கிறது. அதனால் இப்போ வைத்த நாள் எல்லாரும் கொண்டாடுகிறார். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், காமராசர் ஸ்டோரி நல்லா இருந்துச்சா? சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்டில் போட்டுருங்க, அப்புறம் ஷேரும் பண்ணிடுங்க, அது உங்கள் இஷ்டம். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம பாகம் 2ல் பார்க்கலாம்.